seeman பேசுற ஜனநாயக உரிமை, தவறுனா நீங்க வழக்கு போட்டுக்கலாம், அது எந்த தவறு இல்லை. இவங்க வந்து எதிர்ப்பை காட்டுறதுக்கு முற்றுகை போடுறாங்க. நீங்க கருத்தியல்ல சீமானை சந்திச்சா அது கருத்தியலோட போகும். இந்த கருத்தியல்ல சந்திக்கும் போது கூட முற்றுகைன்னு சொல்லும் போது வன்முறை பாதையில சீமானுக்கு எதிராக போறது தவறுங்கிறத 4 பேர் பேச. பெரியார் அரசியலுங்கிற எதிர்ப்புங்கிறதுல ஓட்டு வந்துடும்னு seeman நம்ப மாட்டார். அதுல குட்வில் வரும். 4 பேர் பிராமின் கம்யூனிட்டி பெரியாரால பாதிக்கப்பட்டவங்க, பிராமணர்களை எப்படி பயன்படுத்தணும்னு காமராஜுக்கு தெரிஞ்ச மாதிரி சீமானுக்கும் அது தெரியும். சீமானை கண்டு பாஜகவுக்கு டம்மி அது இதுன்னு பொங்கி எழுறவங்கெல்லாம் பெரியார் எதிர்ப்புங்கிறது ஒரு சின்ன ஃபேக்டர். இது சீமானுக்கு கூடுதல் பப்ளிசிட்டி கொடுக்குது. அவன் இதெல்லாம் கிளப்பி விட்டான், இதெல்லாம் வரலாறு சொல்றேன். இந்த வரலாற்றை சுப வீரபாண்டிய மறுக்க முடியாது, பழ கருப்பையா மறுக்க மாட்டாரு, தென் கு ராமகிருஷ்ணன் மறுக்க முடியாது, திருமுருகன் காந்தி மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் பரந்தூர் விமான நிலையம் அந்த விஷயம் போராட்டங்களில் பங்கேற்க போறாரு. விஜய் அவர்களுக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் போட்டிருக்காங்க, ஒரு கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்காங்க. விஜய் அந்த போராட்டத்துல சந்திக்க போறது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
ஏற்கனவே பரந்தூர் இன்னும் வரல, அதுக்கு எதிர்ப்புகள் இருக்குது. விஜயும் அதுல போறது வந்து கூடுதல் தாக்கத்தை ஏற்படுத்தும். பரந்தூர்ல லேண்ட் அக்விசிஷனை தடுக்கும். ஏற்கனவே seeman என்ன மீறி தடுத்துட முடியாதுன்னு சவால் விட்டுட்டு வந்திருக்காரு. seeman அதை ஆரம்பிச்சதும் திருமாவளவன் வந்தாரு, seeman ஆரம்பிச்சதும் அன்புமணி வந்தாரு, அதற்கு பிறகு இப்போ விஜய் வந்திருக்காருன்னு சொல்லும்போது அந்த லேண்ட் அக்விசிஷனுக்கு எதிரான குரல் வந்து வலுப்பெறுது. இதுல அண்ணாமலை ஸ்ட்ராங்கா ஒரு ஸ்டாண்ட் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அது அண்ணாமலை இன்னும் அது சம்பந்தமா ஸ்டாண்ட் எடுக்கல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு சார்பா பெரியாரை இழிவுபடுத்திய seeman வீடு முற்றுகை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க 22ஆம் தேதி. இது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்து சார்? விஜய் ஏற்கனவே வந்து களஞ்சியம் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லும் போது, seeman நாங்கள் வந்து பெரியாருக்கு எதிராக அரசியல் பேசிட்டு இருக்கோம், கொள்கை தலைவராக விஜய் அறிவிச்சிருக்கிறார், எனவே இது மேல அதை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. எப்படி பாக்குறது சார் இந்த விஷயத்த?
ஜனநாயக உரிமை, seeman பேசுற ஜனநாயக உரிமை, தவறுனா நீங்க வழக்கு போட்டுக்கலாம், அது எந்த தவறு இல்லை. இவங்க வந்து எதிர்ப்பை காட்டுறதுக்கு முற்றுகை போடுறாங்க. சட்டம் தன் கடமையை செய்யும். அரெஸ்ட் பண்ணி ஒரு மண்டபத்தில் வச்சுட்டு ஈவினிங் விடுவாங்க. அவங்க பெரியார seeman டச் பண்ணிட்டாருங்கிற கோபத்தை காட்டுறாங்க. அதோட வெளிப்பாடாட்டு முற்றுகைங்கிறாங்க. முற்றுகை பண்ணவங்களை போலீஸு பிக்கெட்டிங் போட்டு ஆட்களை அரெஸ்ட் பண்ணி 5 மணிக்கு விடுதலை பண்ணுவாங்க. இது தங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய ஒரு விதமாக தான் நான் பார்க்குறேன். கருத்தியல்ல தான் எதிர்ப்பை தெரிவிக்கணும் என்றாலும் ஒரு ஸ்டெப் ஃபர்தராக போய் தந்தை பெரியாரே இதை மாதிரி தான் பண்ணுவார். தீ பரவட்டும், கான்ஸ்டியூஷன் எரியட்டும், அந்த மாதிரிலாம் சொல்லும்போது தான் காமராஜ் வந்து இவர் காங்கிரஸை காலி பண்ணாலும் பண்ணிடுவாருங்கனால தன் பலத்தில், காமராஜ் பலத்தில் பெரியார்கிட்ட 10,000 பேர் லெட்டர் பேடெல்லாம் பெரியார் நான் சொல்ல மாட்டேன். 10,000 பேர் பெரியார்கிட்ட ஜாமீனே எடுக்காம சிறை செல்ல தயாரா இருந்தவன் இருந்தான். அந்த அளவுக்கு இருந்தான் உறுதியா. அவன் வந்து மக்கள் மத்தியில காங்கிரஸை காலி பண்ணிடுவான், ஓபிசி மத்தியில காலி பண்ணிடுவான்னு சொல்லும் போது காமராஜ் தன் அதிகாரத்தை தன் கையில இருக்கக்கூடிய கட்சி, அப்ப காமராஜரை வல்லத்தரசு, நாடிமுத்து பிள்ளை, ஆதிமூல நாடாரு, இவர் தையல்பாக ஆதித்தன், வடமலை நாயக்கர் எல்லாருமே, பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் எல்லாத்தையுமே அழுத்தம் கொடுத்து தன் சொத்து மாதிரி சிங்கிள் பர்சன் பார்ட்டி மாதிரி நேஷனல் பார்ட்டியை பவர்ஃபுல்லாக வச்சிருந்த காமராஜர் தன் கட்சி பலகீனப்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக அதை பண்ணாரு. அதுக்கு பெரியார் எடுத்த ஸ்டாண்டு வந்து அதிரடியான போராட்டம். இங்க இவங்க எடுத்துக்கூடிய அதிரடியான போராட்டம் சீமான பலப்படுத்தும், சீமான பலப்படுத்தும். ஏன்னா நீங்க கருத்தியல்ல சீமான சந்திச்சா அது கருத்தியலோட போகும். இந்த கருத்தியல்ல சந்திக்கும் போது கூட முற்றுகைன்னு சொல்லும் போது வன்முறை பாதையில சீமானுக்கு எதிராக போறது தவறுங்கிறத 4 பேர் பேச, ஷியாமண்ணனே அதை சொல்லிட்டாப்புல, இதே பெரியார் இது இதை இது சரியாங்கிறத ஷியாமண்ணனே கேட்டுட்டாப்புல. ஸோ வீடு முற்றுகைங்கிறதெல்லாம் வந்து கோபத்தை காட்டினாலும் கூட அது அந்த கருத்துல எதிர்த்தரப்புல இருக்கிறவரை ஸ்ட்ரெங்தன் பண்ணிவிடும்.
சார், நான் இது உங்ககிட்ட கேட்கறது தான் சார் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பெரியாருக்கு வந்து இங்க வாக்கு கிடையாது. ஆனா பெரியார் எதிர்ப்புலாம் இங்க வந்து வாக்குகளா கிடைக்காது அப்படின்றாங்கல்ல. பெரியாருக்கு அப்படி ஒரு ரோல் எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல அப்படி இருக்கா? எப்படி புரிஞ்சுக்கிறது இந்த விஷயத்த?
பெரியாருக்கு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல லாபம் அடைஞ்சது பெருந்தலைவர் காமராஜ். பெரியார் வந்து 51ல காமராஜரை விஷ ஜந்து அந்த விஷ தேள் ஏதோ ஒரு வார்த்தை தோக்கடிப்புன்னு சொன்னாரு. அதுல பெரியாரும் இன்னொரு தலைவரும் சொன்னாங்க. சரி, இன்னொரு தலைவர் அந்த மேட்டருக்குள்ள வரல, வேண்டாம் இது தேவையில்லை இப்போ. அந்த இடத்துக்குள்ள காமராஜ் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்களவையில வெற்றி பெறார் 51. அதற்கு பிறகு 54ல காமராஜ் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ பெரியார் சொல்றாரு, உங்களுக்கு எல்லாம் பிறமொழிக்காரன் தான் தமிழா இருந்தான், உங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய முதல் தமிழன் இவன் தான் வந்தான்னு பச்சை தமிழன்னு பெரியார் சொன்னாரு. சேரசோழ பாண்டியனோட காமராஜ் பெரியவன்னு சொன்னார். அவன்லாம் உங்களை படிக்க வைக்கல, இவன் தான் உங்களை படிக்க வச்சிருக்கிறான், இவன் இன்னும் 10 வருஷம் பிடிச்சாதான் நீங்க உருப்படுவீங்க அல்லது நீங்க உருப்பட மாட்டீங்கன்னு சொன்னார். ஸோ பெரிய ஹீரோ இமேஜை வந்து காமராஜுக்கு பெரியார் கொடுத்தார். ஏற்கனவே காமராஜ் ஃபுல் டைம் பொலிட்டிக்ஸ் நாட்டு தன்னோட எதிரிகளெல்லாம் விரட்டி விட்டுக்கிட்டு அதை இதை பண்ணி நெருக்கடி கொடுத்துட்டு வெளியே தள்ளிட்டு கட்சியை பிடிச்சி வச்சிருந்தாரு. அப்படி பிடிச்சி வச்சவருக்கு பெரிய ஹீரோ இமேஜை பெரியார் கொடுத்தார். குடியாத்துல நின்னது காமராஜுக்கு ஹீரோயிசம். நீங்க 51ல பெரியார் எதிர்த்து தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல காமராஜ் ஜெயித்திருக்காரு, அதுவும் ஜெயித்த தொகுதி தான் 54ல. ஸோ அது பெரியாரும் அந்த ஹீரோயிசத்துக்கு ஒரு பெரிய இது கொடுக்கும்போது 1971ல காங்கிரஸ் பிளவுல இந்தியா ஃபுல்லா இந்திரா காந்தி அம்மையார் வந்து 40% இருந்த காங்கிரஸை 43% கொண்டு போயிட்டாங்க.
காங்கிரஸ் 10% தான் எடுத்தாங்க. ஆனா தமிழ்நாட்டில் 100க்கு 90% காங்கிரஸ்காரங்க காமராஜ் கூட இருந்தாங்க. தமிழ்நாட்டில் காமராஜ்னா காங்கிரஸ்னா காமராஜ் தான். அதனால தான் இந்திரா காந்திக்கு மகன் ராஜீவ் காந்தி ஐயா மூப்பனாருக்கு போர் பாலிட்டிக்ஸ்ல காமராஜ் ஆட்சி அமைப்புன்னு சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்தது. இதுக்கு காரணம் தந்தை பெரியார் காமராஜுக்கு கொடுத்த ஹீரோ ஒர்ஷிப் தான் காரணம். அந்த ஹீரோயிசம் தான் காரணம். அதுதான் காமராஜுக்கு வந்து ஒரு ஹீரோவா நின்னக்கு ஒரு காரணம். அந்த ஹீரோயிசத்தை பெரியார் தான் கொடுத்தாருங்கிறது மறுக்கிறதுக்கு இல்லை. அதே வேளையில காமராஜ் வந்து தனக்கு பிராமணர்கள் வந்து பெரிய அளவில் வாக்களிச்சாருங்கும் போது 4-5 பிராமணர்களுக்கு எம்பி டிக்கெட் கொடுத்தாரு. பிராமணர்களை மந்திரி சபையில சேர்த்தாரு. தன்னுடைய நம்பிக்கைக்குரிய ராஜகோபாலங்கிற பிராமணரை வந்து ஆல் இண்டியா ஜெனரல் செக்ரட்டரியாட்டை வச்சுக்கிட்டு நேருகிட்ட தன்னை மீறி எவன்லாம் வர்றானோ அதை பார்த்து சொல்ல வேண்டியது ராஜகோபாலன் கடமைன்னு ஜெனரல் செக்ரட்டரி ராஜகோபாலன் ராஜ்யசபா ஆனாரு. அவருக்கு மனைவி சுசீலா ராஜகோபாலனும் ராஜ்யசபா ஆனார். இந்த வரலாறெல்லாம் சொல்ல முடியுதுன்னா என் தம்பி சீமானுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவன் இதெல்லாம் கிளப்பி விட்டான், இதெல்லாம் வரலாறு சொல்றேன். இந்த வரலாற்றை சுப வீரபாண்டிய மறுக்க முடியாது, பழ கருப்பையா மறுக்க மாட்டாரு, தென் கு ராமகிருஷ்ணன் மறுக்க முடியாது, அந்த மேதின இயக்க அந்த தம்பி பேர் என்ன, திருமுருகன் காந்தி மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது.
திருமுருகன் காந்தி.
இதுல பெருந்தன்மையான நாட்டு மு க ஸ்டாலின் இருந்துகிட்டாரு. முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவரே காமராஜ் தான்னு கலைஞர்கிட்ட உள்ள அந்த உண்மையை மறைச்சி பேசின அந்த தன்மை இல்லாம ஆனஸ்டா மு க ஸ்டாலின் மறைச்சிக்கிட்டாரு. மு க ஸ்டாலின் அதை ஏத்துக்கிட்டாரு, சட்டசபையில பதிவு பண்ணிட்டார். இதெல்லாம் எனக்கு பேச முடியுதுன்னா, இந்த உண்மையெல்லாம் பேச முடியும்னா எனக்கு சொல்லி தந்த ராமச்சந்திர ஐயருக்கும் அதுக்கான வாய்ப்பை எனக்கு இன்னைக்கு வழங்கியிருக்க நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் தம்பி சீமானுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். யாரும் இதை மறுக்க முடியாது. நான் ஆணித்தரமா நிமிர்ந்து சொல்றேன், எல்லாமே ஃபேக்ட்.
இல்ல சார், இப்போ பெரியார் எதிர்ப்புங்கிறது தேர்தல் அரசியல் எந்த அளவுக்கு ஒரு தீர்மானிக்கிறதா இருக்கும் சார்?
பெரியார் அரசியலுங்கிற எதிர்ப்புங்கிறதுல ஓட்டு வந்துடும்னு seeman நம்ப மாட்டார்.
ம்.
அதுல குட்வில் வரும். 4 பேர் பிராமின் கம்யூனிட்டி பெரியாரால பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்லும்போது நான் ஐயா நாராயணகுரு வந்து பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸை நான் பேசுறேன், எல்லாத்துக்கும் சமூக நீதி வேணுங்கிறத நான் பேசுறேன், நாராயணகுரு வழியை நான் பேசுறேன். பெரியாரோட சில உழைப்பால நான் நாடார் சமுதாயம் பலன் அடைஞ்சதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பட் என்னோட பொலிட்டிக்ஸுங்கிறது பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ், அந்த நெகட்டிவிசம் கூடாதுங்கிறது தான் என்னோட கான்செப்டா நான் தமிழ் மண்ணில் இவ்வளோ நாள் கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
ம்.
நானே ஒரு இன்ஸ்டிடியூஷனாக வந்துட்டு இருக்கிறேன். இது நிறைய பேருக்கு பொறுக்க மாட்டேங்குது, பொறாமப்படுறாங்க. அதனால தான் மோடி சசிகலாவை எந்த காலத்துல ஏற்றுக்கிட மாட்டான்னு சொன்னதெல்லாம் நான் சொல்லி சரியானது கூட என்னோட சகோதரன் நக்கீரன் கோபாலுக்கு கூட இது பண்ண முடியல. நாடாருங்கிறது கோபாலுக்கு ஒரு துவேஷமா இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை பதிவு பண்ணுவாருன்னு நம்புறேன். நான் இங்க வந்து பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸை முன்னெடுக்கிறேன். அப்போ பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸை முன்னெடுத்த நாராயணகுருவை பிராமணர்கள் வந்து ஏத்துக்கிறாங்க.
ம்.
நெகட்டிவா பிராமணர் எதிர்ப்புங்கிறத சொன்ன பெரியாருக்கு மேல பிராமணர்களுக்கு ஒரு கோபம் இருக்குது. அவங்க வந்து சீமானுக்கு ஒரு பூஸ்டர் கொடுப்பாங்க. குருமூர்த்தி சொல்லியிருக்காருல்ல சீமான் போல்டானவர்னு. ஸோ சீமானுக்கு அவங்க ஒரு பூஸ்டர் கொடுப்பாங்க. பட் அது ஓட்டாகும்னா சீமான் யாருக்காக பாசிட்டிவா நிற்கிறாரோ அவங்க ஓட்டு தான் ஓட்டாகும். அது கன்ஷிராம் பாணியில சீமானுக்கு தெரியும்.
ம்.
கன்ஷிராம் என்ன செய்யறாருன்னு சீமானுக்கு தெரியும். நிதிஷ்குமார் என்ன செய்யறாருன்னு சீமானுக்கு தெரியும். பிராமணர்களை எப்படி பயன்படுத்தணும்னு காமராஜுக்கு தெரிஞ்ச மாதிரி சீமானுக்கும் அது தெரியும். ஸோ யார் ஓட்டு போடுவாங்கிறது தெரியும். இதனால சீமானை கண்டு பாஜகவுக்கு டம்மி அது இதுன்னு பொங்கி எழுறவங்கெல்லாம் மிக மோசமா ஏமாறுவாங்க. ஏன்னா அவங்க சொல்றதுல உண்மை இல்லை, அது ஃபேக்ட் இல்லாம ஆதாரம் இல்லாம சொல்லுவாங்க.
ம். ம்.
இதெல்லாம் சிரிச்சுக்கிட்டே எப்படி அரசியல் பண்ணி எப்படி பண்ணுங்கிறது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் தம்பி சீமானுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதுல தனக்கு என்ன கெயின் வருதோ அதை பார்த்துக்கிடுவாப்புல. தான் யாருக்காக நிற்கிறோம், யாரை நம்பி நிற்கிறோம்ங்கிறதையும் சீமான் தெளிவா சொல்லுவாரு. அதனாலதான் அவர் சொல்றாரு, வண்ணார் நாவிதர் குயவர் போயர் வெட்டர் வேட்டு கவுண்டர் ஊராளி கவுண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்களா முக்குவர் பரதவர் பரதராஜ குல மீனவர் இவங்களுக்கு நான் தான் ஏன் சீட்டு கொடுக்குறேன், வேற யார் சீட்டு கொடுக்குறான்னு கேட்கிறாருன்னா தன்னை தூக்கி நிறுத்துறது இந்த விளிம்பு நிலை மக்கள், பசியப்ப ஜாதிகள், அரசியல் அதிகாரமற்ற ஜாதிகள்ங்கிறத சீமான் உணர்றாரு. இங்க நார்வேல் கூட ஒரு குயவர் சமூகத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபரை மண்பாண்டம் செய்யக்கூடிய அந்த சமூகத்தை சேர்ந்தவரை நாடார் மஜாரி தொகுதியில கேண்டிடேட்டா போட்டிருக்காரு. ராதாபுரத்துல ஒரு பறையரை தான் போட்டாரு. பொது தொகுதியில நான் தான் பறையரையும் தேவேந்திர குல வேளாளரையும் போடுறேன். அப்போ இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் சீமான் பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் கூடுதல் அதிகாரம் வர்றதற்கு பாடுபடக்கூடியவர். சீமான் சபல்டன் காஸ்ட் கூடிய வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற காஸ்டுகளுக்கு மோடி ஆல் இந்தியாவில் பண்ற மாதிரி தமிழ்நாட்டில் தமிழக பாஜக அதை முன்னெடுக்கல, சீமான் தான் முன்னெடுக்கிறாருங்கிறது வெளியே வருது. இந்த கான்ட்ரவர்சி எல்லாம் பள்ளர்களே பாண்டியர்கள்னு சீமான் சொல்லக்கூடிய அளவுக்கு மாசோ விக்டருக்கு ஆய்வு நூலை பார்த்து சொல்லக்கூடியவர்னு வெளியே வருது. ஜெயலலிதா அம்மையார் நாடார்களை தான் சொன்னாங்க, சேர சோழ பாண்டியர்கள் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபுன்னு. சீமான் அவருக்கு கணக்குல பள்ளர்களே பாண்டியர்கள்னு சொல்றார். இதெல்லாம் சீமானை பற்றி இதெல்லாம் ஹைலைட் ஆகுது, சீமானுக்கு பெரிய லாபமா வருது. அது மட்டும் இல்ல, ஈரோடு கிழக்குல எடப்பாடி நிக்கல, அண்ணாமலை நிக்கல, சீமான் போல்டா நிக்கிறாங்கிறது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியிலும் வருது.
ம்.
பெரியார் எதிர்ப்புங்கிறது ஒரு சின்ன ஃபேக்டர், இது சீமானுக்கு கூடுதல் பப்ளிசிட்டி கொடுக்குது.
ம்.
விஜயை பற்றி பேசுறது ஒரு சின்ன ஃபேக்டர், அது சீமானுக்கு பப்ளிசிட்டி கொடுக்குது.
ம்.
Anything other than killing in silence is plus for Seeman.
Sir, நிறைவா கேட்க வருது சார். ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள் பேசும்போது பாஜக அதிமுக கூட்டணி வரணுங்கிற விரும்புறதுல நானும் ஒரு நபர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. பாஜக அதிமுக கூட்டணிங்கிற விரும்பணுங்கிறத ஆடிட்டர் குருமூர்த்தியை சொல்வதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
மோடி கிட்ட பார்த்துட்டு வந்து தான் ஆடிட்டர் குருமூர்த்தி பேசுறாரு. மோடியை சந்திச்ச பிறகு தான் பேசுறாரு. அமித்ஷாவையும் சந்திச்சிருக்கிறாரு. ரெண்டு பேருக்கு என்ன ஓட்டமும் எப்படிங்கிறது ஆடிட்டர் குருமூர்த்திக்கு தெரியும். இந்த இடத்துக்குள்ள ஆடிட்டர் குருமூர்த்தி மோடியின் எண்ண ஓட்டத்துல இருந்து பேசுறதா நான் உணர்றேன். நான் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எந்த ரெய்டும் வராது, ஐடி வராது, இடி வராதுன்னு சொன்னேன். இப்போ ஐடி வந்துட்டு வர்றதுக்கு நான் ஐடி வரணும்னு எடப்பாடிக்கு எதிராக வரணும்னு நான் சொல்லலை. எடப்பாடியை வீக்கன் பண்ணுனாதான் நம்ம 29ல ஜெயிக்க முடியுங்கிறத மோடிக்காக சிந்திக்கக்கூடியவங்க எங்க டீம் தான். எங்க டீம்ல இருக்கக்கூடிய ஜெயந்தனாலும் பிரசாந்தனாலும் சரி, மாதவனாலும் சரி, ஜெயந்தனாலும் சரி, ரிஷியனாலும் சரி, நாமனாலும் சரி, இன்னும் பற்பல நண்பர்கள்னாலும் சரி, மோடிக்காக சிந்திக்கக்கூடியவங்க தான். அப்போ நாம 29ல மோடியை ஜெயிக்கணும்னா 26ல எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி சரண்டர் பண்ண வைக்கணுங்கிறதா நம்ம ஸ்ட்ராட்டஜி. இதைத்தான் நாம சொல்லிட்டு இருந்தோம், எல்லாருக்குமே நம்ம தெரியும், வெளிப்படையா நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போடாது, நரி நேருக்கு நேரா சண்டை போடாதுங்கிற குஜராத் பழமொழி மாதிரி நம்ம இதை வெளிப்படையா தான் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்கு கிடைச்ச மொத வெற்றி இந்த ஐடி ரைடு எடப்பாடி பழனிசாமி மேல வர்றது நாமளே எதிர்பார்க்கல, நம்மளே வேண்டான்னு தான் சொன்னோம். ஏன்னா அந்த அளவுக்கு மோடிக்கு ஒரு பெரிய விஷயத்த மோடி என்ன ஓட்டத்துக்கு எடப்பாடி செய்து கொடுத்திருக்காரு, நமக்கு தெரியும், மோடிக்கு தெரியும், ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். அந்த சூழ்நிலைக்கு பிறகு இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி உறவினர் வீட்டுல ரெய்டு வந்து 750 கோடி வந்திருக்குன்னா எடப்பாடி பழனிசாமி வீக்கெண்ட் பண்ணணும்னு எங்க ஆர்டி டீம் மோடி கிட்ட கிளைம் பண்ணிட்டு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இல்ல, 29ல ஜெயிக்கணும்னா அதுதான் வழிங்கிறதுல சக்சஸ் ஆயிட்டுன்னு தெரியுது. ஆடிட்டர் குருமூர்த்தியும் அதை தான் சொல்றாரு. எடப்பாடி கூட்டணிக்கு வரமாட்டாரு, 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக வரமாட்டாரு. கூட்டணி வந்து தோத்து போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். எடப்பாடியை பாஜகக்காரங்க சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா 18% பெரும்பகுதி நம்ம சகோதரன் seeman கிட்ட ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு காமராஜ் சொன்ன அந்த புள்ளியில உள்ள ஓட்டர்ஸ் தான் அங்கே போயிடும். அப்போ தோத்து போன பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன நிலைமை வரும்னா, கட்சி தலைவர் பதவியை ஓபிஎஸ் கிட்ட கொடுக்கணும். அவர் தான் ஜெயலலிதாவுக்கு விசுவாசி. பொதுவாக நம்ம ஓபிஎஸ் தலைமையில வச்சு ஓபிஎஸ் மேல எடுத்துட்டு வருவோம்னு சொல்லுவோம், அல்லது செங்கோட்டையன்னு சொல்லுவாங்க. ஓபிஎஸ் பெரிய அளவில் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ தலைவர் போஸ்ட்டுக்கே அவருக்கு சிக்கலாகும். அப்போ அவரு கூட்டணி வரமாட்டார். 18% கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு பிளஸ் உள்ள வந்து தோத்து போனா ஓபிஎஸ் சிஎம் ஆக்கணும், ஓபிஎஸ் தலைவர் ஆக்கணும்னு சொல்லுவாங்க. வரமாட்டார். வராத ஒருத்தர்கிட்ட ஒரு சிலர் ஏன் கெஞ்சுறீங்க? ஏற்கனவே அவங்க பேரை நிறைய சொல்லிட்டேன், அவங்களும் அந்த கட்சிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்க தான், அவங்களும் உறுதியா லாயலா நின்னவங்க தான். அதனால அவங்கள நான் மீண்டும் சொல்லி சொல்லி அந்த பேர்களை சகோதர சகோதரிகளை நான் அவமானப்படுத்த விரும்பல. அவங்கள நீங்க ஏன் இப்படி எடப்பாடி கிட்ட கெஞ்சுறீங்கிறத அவர் சொல்றாரு. இப்போ நமக்கு தெளிவா தெரியுது, அண்ணாமலை இன்னைக்கு செல்லூர் ராஜா அடிக்கிறது மற்றதெல்லாம் எடப்பாடியை பலகீனப்படுத்தி 29ல 1 to 1 கொண்டு வரணுங்கிற Ravindran Duraisamy க்கு ஸ்ட்ராட்டஜி மோடி கிட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதிரி தெரியுது. இதைத்தான் நக்கீரன் கோபால் அண்ணன் பெரிய பெரியார் சிந்தனையாளர், ஒரு Ravindran Duraisamy க்கு ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா அதை ஏதாவது ஒரு ராங் கால்லையாவது அண்ணன் பதிவு பண்ணலாமங்கிறதா நம்ம கோரிக்கையா வைக்கிறோம். எனிவே இந்த அரசியல் களத்துல ஒரு தெளிவு வருது. எடப்பாடி கூட அசம்பிளில போறதால எந்த லாபமும் இல்லை. பார்லிமெண்ட்டுக்கு எடப்பாடி அசம்பிளில பலகீனப்படுத்தி பார்லிமெண்ட்டுக்கு பார்த்துக்கலாம். 29 மோடிக்கு 29 தான் முக்கியங்கிற Ravindran Duraisamy மோடிக்காக சிந்திக்கக்கூடியவன், நாலாவது முறை மோடி பிரதமராக வரணும்னு சிந்திக்கக்கூடியவன். அவனுக்கு நிலைப்பாடு மோடி கிட்ட நமக்காக சிந்திக்கிற ரவீந்திரன் நிலைப்பாட்டை நாம எடுப்போம்னு மோடி எடுத்திருக்காருன்னு நான் கருதுறேன். 2021 ரவீந்திரனுக்கு நிலைப்பாட்டையும் சிந்தனையும் தான் மோடி எடுத்துக்கிட்டாரு. இன்னைக்கும் தாமோதரதாஸ் நரேந்திர மோடி நம்ம சிந்தனை எடுத்துக்கிட்டாருன்னு கருதுறேன். அதுல ஐயா ஆடிட்டர் சத்திரியன் குருமூர்த்தியும் தமிழகத்துக்கு பாஜக ஒரு பவர்ஃபுல் லீடரா நிற்கக்கூடிய அண்ணாமலையும் ஒரே நேர்கோட்டில் நிற்கிறோம். Ravindran Duraisamy டீம் கருத்து, நான் மட்டும் இல்லை, என் டீம்ஸ் நிறைய இன்டெலிஜென்ட் ஃப்ரெண்ட்ஸ் தம்பிமார் நிறைய இருக்கிறான். என்னோட கருத்து, ஆடிட்டர் குருமூர்த்தி அவருக்கு வரலாறே பெருசு. இங்க வந்து ஒரு தலைவரா பாஜகவுக்கு 18% என்டிஏ கொண்டு வந்த அண்ணாமலை கருத்து மூணு ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது. இதற்கு நன்றியை நாங்க யாருக்கு சொல்லணும்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி. பிஜேபி மைனஸ் வந்தா தேராது, தோத்து போகும், லீடர்ஷிப்பும் போயிடும், தமிழை தூக்கி போட்டுட்டு தோத்தம் பிறகு பன்னீர்செல்வத்தை தலைவர் ஆக்கிடுவாங்கன்னு இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கும் எங்களோட கருத்து வெற்றிக்கு காரணம். அவருக்கும் சேர்த்தே நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.